ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் சுக்ரன் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிடைத்த ஒரு இருபத்தி மூணு நாள் ஒரு மாதம் இருப்பாரு ஒரு ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார் இருபத்தி மூணு நாட்கள் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி பலன் சொல்ல போகிறேன் இந்த பயிற்சி பலன் இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது இந்த சுக்கரன் தன்னுடைய நீச ராசியில் பிரவேசிக்க போகிறார் கன்னிராசியில் பிம்பத்துலேருந்து கண்ணிக்கு போகிறார் கன்னிராசியிலே சுக்கரன் நீசம் அடைகிறார் நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார் அவ்வளோ ஒரு பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர் எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர் அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கிரன் சுக்கரன் வந்து இந்த பயிற்சியிலே அந்த ராசியிலே கன்னிராசியிலே நீசமடைகிறார் அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு பொதுவாக கன்னி பெண்கள் கவனமாக இருக்கணும் தன்னுடைய நிதானத்தை இருக்கக்கூடாது கூடாது தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது அனைவருடன் கவனமாக பழகி வர வேண்டும் இந்த உள்ள காலகட்டங்களில் தன்னிலை அறிந்து செயல்பட வேண்டும் அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய பயிற்சியுடைய பொது பலனை சொல்லுவேன் அதுக்கு முன்னாடி குரு ஆர்வணிக்கிறேன் ஓம் குரு பிரோணம நற்பவி நற்பவே நற்பவே ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தேமிகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் என்னும் ஆத்மா தினமகா கல்யாணம் ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தேமிகை தன்னோ அகௌர பிரஜோதியார் பயிற்சி சிம்மத்தில் நாள் வரைக்கும் இருந்தார் சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார் அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கரனுக்கு பகை வீடு தான் சூரியனுக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டது இப்பொழுது இன்னும் மோசம் புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசமடைகிறார் அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி அதில் நீசமடைகிறார் அப்போ நீசம்பட்ட சுக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அதனுடைய பலாபலங்கள் அது இருக்கிற இடம் அது பார்வை பெறப்படுகிற இடங்கள் இதுதான் பன்னிரெண்டு ஆசிக்கு உணவான பலனால் சொல்லப்போகுது அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன் பொது பழங்கம் பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார் மிதன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார் கடகராசியிலே புதன் இருக்கிறார் சிம்ம ராசியிலே சூரியன் கன்னிராசியிலே சுக்கரனுடன் கேது கேது ஏற்கனவே இருக்காரு சுக்கரனோட போய் நேர்கிறார் சுக்கரனோட கேது என்கிறார் இல்லாமல் கும்பராசிலேயே சனி பகவான் மீனராசியிலே ராகு பகவானுக்கு ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது குரு யோகம் ஏற்படுகிறது குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் பொதுவாக சந்திரனும் சுக்கரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள் அபரிதமான விஷயங்கள் விபரீத ராஜயோகம் ஒன்றுக்கு இரண்டாக இருக்கிறது அது மாதிரிலாம் நடக்கும் சுக்கரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தால் இருந்தாலும் சுக்கிர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம் பெரிய விஷயம் தான் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்குறார் குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவான பழங்கு பார்க்கும்பொழுது பேச்சு தான் பண்ண பண்ண சொல்ல போகிறோம் அதனால் சுக்கரை பற்றி எடுத்துக்கொள்வோம் சுக்கனாகப்பட்டவர் கேதுவனை நினைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார் அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று ஒரு கேது பகவான் தான் மற்ற எட்டு கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான பவர் உண்டு அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை கேதுவை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படிதான் சொல்லு சாஸ்திரம் அப்போ கெடுப்பார் எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் அப்போ சொல்ல அந்த கேது வந்து சுக்கரனோட இணைஞ்சிருக்கனால கேதுவோட சுக்கரன் இணைந்தில்லை சுக்கரனோட சுக்கரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார் அப்போது அந்த சுக்கர பேர்ச்சி காலகட்டத்தில் பொதுவான பழங்கள் பார்க்கும் பொழுது கேதுவோட இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள் ஆன்மீக தொழிலாக கொண்டவர்கள் அருள்வாக்கு சொல்பவர்கள் ஜோதிடர்கள் ஆன்மீக பெரியோர்கள் சாதுக்கள் இது மாதிரிலாம் சொல்லப்படுது இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போயிடுது இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் பெரும்பாலும் முற்றும் திறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை இல்லற துறவியாக இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும் மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமைய போகுது கேது கண்டிப்பாக கெடுப்பார் சுக்கரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடன் சவகாசம் அதன் மூலியமாக கெட்ட பலங்கள் கொடுப்பதும் பெயர் கெட்டு போவதும் அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்து போகிறார் அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்கள் கவனமாக இருக்கணும் பெண்களும் கவனமாக இருக்கணும் பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் மறைமுக தொடர்பு எல்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து தன்னுடைய கன்னிராசியில் வந்து உச்சவெட்டை பார்க்கிறார் மீனராசியில் தான் உச்சமடைகிறார் அந்த உச்சவெட்டை பார்க்கிறார் அப்போ அங்கே யார் இருக்கா ராகு பகவான் இருக்கிறார் போதுமா அப்போது கேது கெடுப்பார் ராகு கொடுப்பார் எதை கொடுப்பார் ராகுவும் சுக்கரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள் தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார் அபரிதமாக கொடுப்பார் அது நேர்முகமாக இருக்கலாம் மறைமுகம் பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது ராகுவுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டு இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும் அப்புறம் ரொம்ப உஷாராக இருக்கணும் கவனமாக இருக்கணும் இது இல்லாமல் நல்ல விஷயமா நான் சொல்லணும் அப்படி பார்க்கும்பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அப்போது பெண்கள் மூலியமாக நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாமே இருக்கும் நல்ல ஒரு அன்பு கிடைக்காமல் இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது நல்ல மனிதர் நல்ல தொடர்பு அப்படிங்கும்போது அவங்க உதவி பண்ணுவாங்க அதுவும் நல்ல விஷயம் தானே அதெல்லாமே இப்போ நடக்க போதும் அப்போது ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நிறைய தான் நடக்கும் அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்க போகுது இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும் பொதுவாக நாட்டில்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும் பெண்களுடைய முன்னேற்றம் பாதிக்கப்படும் பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள் எங்களுக்கு உரிமையை உரிமை கொடுங்கன்னுவாங்க மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க எங்களுக்கு உண்டான ஒன்று உதவி செய்யுங்க இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிவிட்டோம் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க காவல்துறை நாடுவாங்க நீதிமன்றத்தை நாடுவாங்க மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில் பெண்கள் பெரும்பாலும் தொடர் கொண்டு பேசுவார்கள் இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் முதல்ல கெட்டு போயிடுவாங்க இழக்காதெல்லாம் இழந்துருவாங்க கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறந்தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க அது மாதிரி வெளி வளர்த்து வந்து சொல்லுவாங்க அதில் என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனம் இல்லை முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகியிருக்காது இல்லையா அதுதான் இந்த பலனை நான் அதிகமாக சொல்லியிருக்கேன் இந்த சுக்கர பயிற்சி காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது இல்லாமல் நிறைய ஆசைகளை பேராசைகளை ஆசைகள் இருக்கலாம் பேராசைகளை வளர்த்து கொடுக்கலாம் இந்த காலத்தில் ஏன்னா சுக்கரன் வந்து என்ன பண்ணுவார்னா நீசப்பட்ட சுக்கரன் பேராசையை கொடுத்து பெரும் நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு விடுவார் கூட கேதுவார் இருக்கார் ராகுவர் பார்வை இருக்குது அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இது இல்லாமல் அண்டை ஆயிலாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலமாக இருக்கும் வந்து பெண்கள் மூலிமா கூட அப்படியே அந்த இது வசியம் நடக்கும் பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்பந்தப்பட்டவர் ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகிய வந் வந்தார் என்று கேள்விப்பட்டோம் அது மாதிரிலாம் கூட நடக்க உண்மை நடக்கப்போகு விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும் உண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம் அதெல்லாம் உச்சையாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் இதுக்கெல்லாம் என்ன இது வரும் பரிகாரங்கள் தானதன் மூல் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம் எல்லாமே சரியாகிடும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை எப்போது ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும் ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும் கண்டிப்பாக இறை வழிபாலும் தாளும் தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இதுவரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கப்பயிற்சியாக இருக்க இருக்கப்போகுது ஏனென்றால் சுக்கரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானும் இதெல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன் இது பொது பழந்தான் இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை அனுப்பி அனுப்பினீங்க அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு அதை நான் இப்போ சொல்கிறேன் நைன் செவன் நைன் ஒன் ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோ சிக்ஸ் டூ இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம் கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது நான் பிஸியாக இருப்பேன் ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும் கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இப்போது நான் பன்னெண்டு ராசிக்குள்ள பலனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறுன்னு சொல்லி மகராசிக்காரி பார்த்தீங்கன்னா சுக்கரன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார் அதிலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது முக்கியமான இடம் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான் அப்பேற்பட்ட அந்த ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் நேசப்பட்டு கேதுவன சம்பந்தப்பட்டு ராகுவால் பார்க்கப்படுகிறார் அப்போ என்ன நடக்கும் கை கட்டினது வாய் கெட்டாமல் போகும் இப்படி தான் நடக்கும் ஆரம்பத்தில் பயமுத்தணும் சொல்ல வேணாம் இது உச்ச எச்சரிக்கையாக இருக்கணும் தான் அப்படி சொல்லியிருக்கேன் இருந்தாலும் நீங்கள் நிதானத்து போக்கை கடைபிடிச்சாலும் யோசித்து செயல்பட்டாலும் அந்த கை கட்டியதை கண்டிப்பாக வாய்க்கு எட்டும் இது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் வரணும் நீங்கள் இந்த காலகட்டத்திலே நீங்கள் வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றுங்க அப்படி இல்லைன்னா ஒரு வேண்டுதலையோ பிரார்த்தனையோ கண்டிப்பாக வெய்யுங்கள் கண்டிப்பாக இந்த பதிவில் நான் சொல்லி ஆகணும் மகர ராசிக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் நான் இந்த சாமிக்கு இப்படி வேண்டிக்கிறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க தப்பு கிடையாது அப்போ வேண்டிக்கிட்டாலே அந்த வேண்டுதல் வைத்தாலே உங்களுக்கு அந்த கெடுபலம் நற்பலம் தான் ஏற்பட போகுது இதுமாதிரிலாம் நடக்க போகுது அது இல்லாமல் பிரயாணங்கள் மூலிமா கெடுபலம் குறைஞ்சி தான் இருக்கணும் இந்த வேண்டுதல் வச்ச பிறகு இது பண்ணிட்டு வரலாம் அது இல்லாமல் உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் தன்னம்பிக்கை துணிச்சல் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இப்போது அப்போது அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா இடைவிடாத தெய்வ சிந்தனையோடு இருக்கிறது எப்பயுமே தியானமாக தியானத்தில் உட்காந்து இறை சிந்தனையோடு இருக்கிறது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு வரணும் சகோதர சகோதரிகளுடைய இணக்கமாக இருக்கணும் அப்புறம் கணவன் அந்த மனைவி வழி உறவுலையும் மனைவி அந்த கணவன் வழி நெருக்கம் காட்டணும் அவங்கள ஆதரிக்கணும் அவங்களோட அனுசரணையாக இருக்கணும் அவங்க சொல்கிற பேச்சு கேட்கணும் தப்பு கிடையாது அவங்க நன் நல்லது தான் சொல்லுவாங்க அதனால் கேட்டு நடக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட வாடகை இருக்கனால அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அதுக்குண்டான செயல்பாடுகளை நீங்கள் ஜாக்கிரதையாக கிளம்பும் போதும் ஜாக்கிரதையாக போகணும் கிளம்ப வரும்போதும் ஜாக்கிரதையாக வரணும் மாதிரி பண்ணிட்டு வரணும் அது இல்லாமல் உங்களுடைய முன்னேற்றம் தடைபடும் செய்யக்கூடிய செயல்கள் சாதனைகள்லாம் தள்ளி போகும் அதெல்லாம் பரவாயில்ல விட்டுடுங்க கொஞ்ச நாள் பொறுத்து அதை செஞ்சுக்கலாம் இப்போ உள்ள காலகட்டங்கள் நம்ம வணங்கி வரதான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த சுக்கர பயிற்சி பழங்கள் வந்து இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இது நீங்கள் கடைப்பிடிச்சி வரணும் இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது சுக்கரனுடைய அம்சமான அந்த அம்மன் தெய்வ வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு அப்போ தெய்வ வழிபாடுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மகராசிக்காரங்க பெரும்பாலும் நீரில் நீருக்கு நீலை பக்கத்தில் இருக்கிற பெண் தெய்வங்கள் அவங்கள வழிபட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் பால்குடம் நல்லா கேட்டுங்க பால்குடம் ஏந்தி அவன் வழிபாடு பண்ணலாம் மஞ்சள் நீர் நிரப்பிய குடம் எடுத்து வழிபாடு பண்ணலாம் மாதிரிலாம் பண்ணிட்டுலாம் இது மாதிரிலாம் நே கா சாமிக்கு நேர்ந்துக்கிட்டு வரலாம் அது இல்லாமல் அவங்களுக்கு பெண்தங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும் நிறைய தொடர்ந்து இளநீர் அபிஷேகம் இது மாதிரி பால் அபிஷேகம் மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் மாதிரிலாம் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர அவங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது தீமைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும் அது இல்லாமல் தான தர்மம் பார்க்கும்போது இந்த இப்போ குழந்தைங்களுக்கு பாலியில் கொஞ்சம் பால் வாங்கி கொடுக்கலாம் மருந்து இல்லாதவங்களுக்கு மருந்து நோய் வாய்ப்பு மருந்து வாங்கி கொடுக்கலாம் கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப முடியாமல் உடம்பு முடியாமல் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் படுத்த பயக்க உதவி பண்ணலாம் இது இதுமாதிரிலாம் பண்ணிட்டோன்னு தான தர்மங்கள் அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவங்களுக்கு உண்டான மருத்துவ இது டாக்டர் மூலிமா பண்ணி பார்க்கணுன்றதுக்காக அவங்களுக்கு கூட்டு போய் பண்ணலாம் இல்லை அவங்களை வரவேச்சு பண்ணலாம் இதெல்லாம் செய்யலாம் தப்பு கிடையாது நம்ம அடிக்கடி பண்ண போதில்லை எப்போயோ ஒரு தடவை பண்ண போகிறோம் அப்போது நேரங்காலம் போது தான் முதல்லாம் பண்ண போகிறோம் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகராசிக்காரங்க பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி வந்து ஒரு விதத்தில் ஏற்றமாக தான் ஒரு விதத்தில் இறக்கமாக தான் இருக்க போகுது அப்போது அந்த கவனமாக இருந்து நீங்கள் நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சுக்கர பயிற்சி பழங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் செய்யப்போகுது எப்பயுமே நல்லது இருக்கும் கெட்டதும் இருக்கும் அதனால் நல்ல பழங்களே சொல்லிகிட்டு இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கும் இல்லையா அப்போ கெட்ட பழம்னு சொல்லும்போது கஷ்டப்படக்கூடாது அது வந்து மீண்டு வரத்துக்கு வழியை நம்ம சொல்கிறோம் அதனால் நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த சுக்கர பயிற்சி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி நான் சொன்ன இந்த வழியை கடைபிடிச்சி வாங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி எல்லாராலும் போயிட்டு வாழ சொல்லி வாழ்த்து இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்